பழனியில் பக்தர்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று பழனி திருவண்ணாமலை பேருந்து சேவை துவக்கப்பட்டது. பழனி சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar கொடியசைத்து துவக்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இருந்து திருவண்ணாமலை செல்வதற்கு நேரடி பேருந்து சேவை இல்லாமல் இருந்து வந்தது. எனவே பழனியில் இருந்து திருவண்ணாமலைக்கு நேரடியாக பேருந்து இயக்க வேண்டும் என பக்தர்கள் நீண்ட நாளாக கோரிக்கை விடுத்து வந்தனர். அதன் பேரில் இன்று முதல் பழனியில் இருந்து திருவண்ணாமலைக்கு தினசரி பேருந்து சேவை துவக்கப்பட்டுள்ளது. பழனி சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் பழனியில் இருந்து திருச்சி மற்றும் பழனி அருகே உள்ள ஐயம்பாளையம் கிராமத்திற்கு புதிய பேருந்து சேவை துவக்கப்பட்டது. இதேபோல் பழனியில் இருந்து திருப்பதிக்கு நேரடி பேருந்து சேவை இயக்குவதற்கு முதல்வர் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சரிடம் கோரிக்கை வைக்கப்படும் என தெரிவித்தார். பழனியில் இருந்து திருவண்ணாமலைக்கு நேரடியாக பேருந்து சேவை இயக்கத்தால் பழனி பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
நீங்கள் கோரிக்கை வச்சுருக்கீங்க கண்டிப்பாக. ஏன்னா பழனியிலேருந்து திருவண்ணாமலை நீண்ட நாள் கோரிக்கை. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தேரடியில் வாழுகிற மக்கள், அதே போல் நம்முடைய இந்திரா திருநாவுக்கரசு அவர்கள் கவுன்சிலராக இருக்கக்கூடிய அந்த வார்டில் இருக்கக்கூடிய மக்கள், ஒரு 7 வார்டில் எனக்கு வந்த பெட்டிஷனே பழனியிலேருந்து திருவண்ணாமலைக்கு ஒரு புதிய பேருந்து வேணும்னா இன்றைக்கு அதை இயக்கி இருக்கிறோம். ஏன்னா இது ஒரு ஆன்மீக ஸ்தலம், திருவண்ணாமலை வந்து ஆன்மீக ஸ்தலம். அதே போல் திருப்பதிக்கும் கேட்பது தவறில்லை நிச்சயமாக. ஏன்னா அது இரு மாநில போக்குவரத்து துறையோடு இணைந்து பேசி செய்ய வேண்டிய காரியம். ஏற்கனவே சென்றது நிறுத்தப்பட்டிருப்பதாக நீங்கள் சொல்லுகிறீர்கள். நிச்சயமாக முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து செல்வோம்.